கண்டினியூ பண்ணக்கூடாது இல்லை சாப்பிடக்கூடாதுன்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக் வேல்யூ இருக்கிற ஒரு விஷயம் வந்து 3 ஸ்நாக்ஸ் அண்ட் 3 மீல்ஸ்ன்னு சொல்லுவோங்க. 3 ஸ்நாக்ஸ் அப்படிங்கிறது வந்து 11 o'clock, 3 o'clock, 6 o'clock. 11 o'clock ஒரு மோர் குடிங்க.
முதல் 3 மாதங்கள்ல மேடம் வந்து இந்த மாதிரி குமட்டல், வாந்தி அதிகமாக இருக்கும் பொழுது அதிகமாக பெண்களால் சாப்பிடவே முடியாது. ஆனால் குழந்தைக்கு தேவையான சத்து ஒரு பக்கம் போயிட்டே இருக்கணும் இல்லையா? அதை பேலன்ஸ் பண்ண முடியுமா சரியாக சாப்பிடலனா?
அதாவது குழந்தை வந்து ஒரு பாரசைட் மாதிரி. டியூரிங் the pregnancy நமக்கு அயன் அண்ட் கால்சியமோட தேவை வந்து அதிகமாக இருக்கும். அயனோட சத்து எதுலெல்லாம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக ஒரு பேஷண்ட் வந்து நாவல் பழம் சாப்பிட்டதுனால ப்ளூ பேபி பிறக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க.
டிராகன் ஃப்ரூட், திராட்சை,
எஸ் எஸ் சாப்பிடலாம், சளியெல்லாம் பிடிக்காது.
ஆரஞ்சு
கவுன்சிலிங் மாத்திரம் நீங்க எடுத்துக்கலாம். தாய்ப்பால் எப்படி கொடுக்கலாம், தாய்ப்பால் கொடுக்கறதுக்கு ஒரு கொஞ்சம் கஷ்டமான விஷயம்ன்றதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். என்கிட்ட வர பேஷண்ட்ஸ் எல்லாருக்குமே தெரியும், நான் எந்த ஒரு விதமான புரதச்சத்து பானங்கள் கிடைக்குது இல்லையா, அது எதுவுமே நான் அட்வைஸ் பண்ண மாட்டேன்.
Doctor interview channel viewers எல்லாத்துக்கும் வணக்கம். நான் வில்சன். நம்ம சேனலில் வந்து பிரத்யேகமாக டாக்டர்களை மட்டுமே பேட்டி எடுத்து ஒளிபரப்பிட்டு இருக்கிறோம். நிறைய நல்ல ரெஸ்பான்சஸ் இருக்குது. நிறைய பேர் எங்களை வந்து அப்ரிஷியேட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு நம்ம இப்போ இருக்கக்கூடிய இடம் Accumed Speciality Clinic and Scans, Valasaravakkam, Chennai. இங்கே நம்ம கூட கைனகாலஜிஸ்ட் டாக்டர் ஐஸ்வர்யா பார்த்தசாரதி இந்த வீடியோ நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க. தாய்மை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஸ்பெஷலான விஷயம், ரொம்ப அழகான விஷயம். திருமணத்திற்கு பிறகு ஒரு பெண் வந்து கர்ப்பமடைந்து தன்னுடைய கர்ப்பப்பையில் இன்னொரு உயிரை, ஒரு குழந்தையை சுமக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்ச பிறகு அவங்களுக்குள்ள ஒரு இனம் புரியாத சந்தோஷமும் நிறைய குழப்பங்களும் நிறைய கேள்விகளும் அவங்களுக்குள்ள வந்துடுது. நான் வந்து நேற்று வரைக்கும் செய்து கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு செய்யலாமா அப்படிங்கிறது ஒன்று ஒன்று யோசிச்சு யோசிச்சு செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக உணவு பழக்க வழக்கங்கள். நேற்று வரைக்கும் நான் ஏதோ சாப்பிட்டுட்டு இருந்தேன், இன்னைக்கு நான் சாப்பிடும் பொழுது நான் வந்து இந்த பொருள் சாப்பிடலாமா, இது எனக்கு நல்லதா அப்படிங்கிறத தாண்டி என்னுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு நல்லதா அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு தான் பெண்கள் சாப்பிட்றாங்க. அதில் பெண்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்குது. நான் இதை சாப்பிடலாமா, அதை சாப்பிடலாமா, என் குழந்தை நல்லா பிறக்கிறதுக்கு, அறிவோட ரொம்ப ஆரோக்கியமாக பிறக்கிறதுக்கு நான் என்ன சாப்பிடணும் அப்படின்னு நிறைய கேள்விகள் இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி தான் பேச போகிறோம். இந்த வீடியோவில் பெண்கள் வந்து என்னென்ன சாப்பிடணும், கருவுற்ற பிறகு எதெல்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கிறத பற்றி ரொம்ப டீட்டெயிலாக பேச போகிறோம். டாக்டர் கிட்ட அதற்கான கேள்விகள், நிறைய கேள்விகள் வச்சிருக்கிறோம், கேட்டு அதற்கான பதில் வாங்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாம் ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும் போது வீடியோ முழுமையாக பாருங்க, கடைசி வரைக்கும் பாருங்க. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஒருவேளை இருந்தீங்க அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. டாக்டர் வணக்கம். டாக்டர், ஒரு பெண் வந்து ஒரு குழந்தையை தன்னுடைய வயிற்றில் சுமக்க ஆரம்பிச்ச பிறகு நான் சொன்ன மாதிரி நிறைய குழப்பங்கள் வந்துடுது.
வணக்கம்.
நேற்று வரைக்கும் நான் சாப்பிட்டதை சாப்பிடலாமா, இன்னைக்கு வேண்டாமா அப்படிங்கிறது. அந்த வகையில் வந்து ஒரு குழந்தையை வந்து கன்சீவ் பண்ணிட்டோம் அப்படிங்கிறதுக்காக தங்களுடைய சாப்பாட்டு உணவு முறைகளில் ஏதாவது மாற்றம் ஒரு பெண் செய்யணுமா?
இது அகெயின் ரொம்ப ரொம்ப காமனான ஒரு கேள்விங்க.
சரி.
கன்சீவ் ஆகணும்னே அவங்க ஃபேமிலியில எல்லாருமே வந்துருவாங்க. அம்மா, மாமியார், ஹஸ்பண்டு, நான் எல்லாரும் வந்து இப்போ இவ என்னென்னலாம் சாப்பிடலாம் என்னென்னலாம் சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு லிஸ்ட் கொடுங்க டாக்டர் அப்படின்னு.
ம்
ஏற்கனவே நீங்க என்ன சாப்பிட்டுட்டு இருந்தீங்களோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணலாம்.
எதுவும் ஸ்பெசிஃபிக்கா கர்ப்பிணிகள் இது வந்து சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பெரிய ஒரு லிஸ்ட் எல்லாம் கிடையாதுங்க. சிம்பிளா வந்து சொல்லணும்னா ஒவ்வொரு விஷயமும் கேட்பாங்க. இவங்க பால் குடிக்கலாமா, மோர் சாப்பிடலாமா, இந்த ஃப்ரூட்டு சாப்பிடலாமா, இந்த ஒரு காயை சாப்பிடலாமா அப்படின்னு. ஏற்கனவே அவங்க எல்லாமே சாப்பிட்டுட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பா அதெல்லாமே வந்து ஒத்துக்குச்சுன்னா எல்லாமே கண்டினியூ பண்ணலாம். ஓகே, கண்டினியூ பண்ணக்கூடாது இல்ல சாப்பிடக்கூடாதுன்ற விஷயம் வந்து பாத்தீங்கன்னா சயின்டிபிக் வேல்யூ இருக்கிற ஒரு விஷயம் வந்து ரா பப்பாயா, பழுக்காத பப்பாளி பழம் மட்டும்தான். அது நம்ம தமிழ் உணவு முறையில பெருசா எடுத்துக்கிறதுமே கிடையாது.
பப்பாளி காய் சொல்றீங்க.
பப்பாளி காய் கரெக்ட்.
காய்.
பப்பாளி காய் அது எதுக்கு எடுக்கக்கூடாதுன்னா அதுல ஒரு அபார்டிஃபிசன்ட், அதாவது கரு களையக்கூடிய ஒரு தன்மை இருக்கு அப்படிங்கிறதுனால பழுத்த பப்பாளி கிடையாது.
சரி.
பப்பாளி காயை மாத்திரம் அவாய்ட் பண்ண சொல்லி கொஞ்சம் சயின்டிபிக் எவிடன்ஸ் இருக்கு, அதுக்குமே ஸ்ட்ராங் எவிடன்ஸ் வந்து கிடையாது.
ம்.
மற்றபடி வேற எந்த உணவுக்குமே மாம்பழம் சாப்பிடக்கூடாது, பலாப்பழம் சாப்பிடக்கூடாது, இந்த மாதிரி எல்லாம் நிறைய இருக்கு.
ம்.
இதெல்லாம் சாப்பிட்டீங்க கொஞ்சம் ஒரு லெவலுக்கு மேல சாப்பிட்டீங்க, அது முக்கியமா அன்னாசி பழம் அதையும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ம். இதெல்லாம் கேட்கறதுக்காக உங்கள்கிட்ட கேள்வியெல்லாம் வச்சிருக்கிறேன். நிறைய பழங்கள் வந்து பெண்களுக்கு குழப்பம் இருக்குது, இந்த பழம் சாப்பிடலாமா, இந்த பழம் சாப்பிடலாமா வேணாமா அப்படின்னு. இதுல வந்து மாம்பழம் சாப்பிடலாமா டாக்டர்?
தாராளமா சாப்பிடலாம். ஒரு மாம்பழத்துல ஒரு அரை மாம்பழம் ஒரு கர்ப்பிணி பெண் தாராளமா சாப்பிடலாம். இதனால ஒன்றும் ஆகாது. சில பேருக்கு மாம்பழம் சாப்பிட்டா கொஞ்சம் வயிறு வலி, அடி வயிறு வலி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற பெண்கள் மாத்திரம் சாப்பிடாம இருக்கலாம்.
அதனால குழந்தை கலைந்து போகிற அளவுக்கான பாதிப்புகள்லாம் ஒன்றும் வராது.
அப்சல்யூட்லி இல்லை, அப்சல்யூட்லி கிடையாது. என்ஜாய் பண்ணி சாப்பிடலாம்.
அடுத்து சாப்பாட்டு அளவு. இப்போ வந்து இவ்வளவு நாளும் ஒருத்தருக்கு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, இப்போ ரெண்டு உயிருக்கு சாப்பிடணும் இல்லையா? அப்போ அதுக்காக எக்ஸ்ட்ரா ஏதாவது சாப்பிடணுமா, இல்லை அளவு பழைய அளவுலேயே சாப்பிடலாமா?
அதாவது என்ன சாப்பிட்டாலும் வந்து அதுல டபுள் சாப்பிடுறது அப்படின்ற மாதிரி 4 இட்லி சாப்பிட்டு இருந்தா 8 இட்லி சாப்பிட சொல்லுவாங்க.
ஆ.
4 தோசைனா 8 தோசை சாப்பிடுவாங்க. இப்ப நீ ஒருத்தருக்கு இல்ல 2 பேருக்கு சாப்பிடணும்னு அந்த மாதிரி எல்லாம் கிடையாதுங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ராவா பிரெக்னன்சில பாத்தீங்கன்னா 550 கேலரி தான் வந்து தேவை. இது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 1 இல்ல 1.5 கரண்டி சாப்பாடுலயோ இல்ல எக்ஸ்ட்ரா ஒரு சப்பாத்திலேயோ இந்த மாதிரி வேலைக்கு ஒரு எக்ஸ்ட்ரா இதுலயோ கிடைச்சிரும். முக்கியமா அந்த கேலரியை வந்து சாப்பாடுலயோ இதுலயோ சேர்க்காம வேற மாதிரி, அதாவது வந்து 3 ஸ்நாக்ஸ் அண்ட் 3 மீல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. 3 ஸ்நாக்ஸ் அப்படிங்கிறது வந்து 11 o'clock, 3 o'clock, 6 o'clock.
ஆ.
11 o'clock ஒரு மோர் குடிங்க, இல்லை இளநீ குடிங்க. 3 மணிக்கு வந்து கொஞ்சம் நட்ஸு இல்லை ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. ஈவினிங் வந்து 6 மணிக்கு வந்து வெஜிடபிள் சூப்ஸு, சாலட்ஸ் அந்த மாதிரி. அந்த 3 நீங்கள் எப்படி வேணால் மாற்றிக்கலாம். ஸோ இதில் உங்களுக்கு ஹெல்த்தி கேலரிஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். 3 வேளை சாப்பாடுல எக்ஸ்ட்ரா ஒரு கரண்டி சாப்பாடு போட்டு சாப்பிட்றது, அதோட அதிகமாக பருப்பு வகைகள் அதிகமாக வச்சு சாப்பிட்றது.
ம்.
ஃபிஷ், நான் வெஜிடேரியன்ஸ் இருந்தால் ஃபிஷ் எக்கு தினம் வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா அது ஃபிஷ் வந்து it's a good source of protein.
எக் வந்து is a good source of protein. அதெல்லாம் புரோட்டீன் வந்து நீங்க அதிகப்படுத்துறது அந்த மாதிரி இருந்தாலே போதுங்க. போட்டு அவங்கள ஸ்டஃப் பண்ண வேணாம். முதல் 3 மாசத்துல பெண்களால சாப்பிடவே முடியாது, வாந்தி தான் அதிகமா வரும். இன்ஃபேக்ட் வெயிட்டே குறையிறது ரொம்ப நார்மல் முதல் 3 மாசம். அப்ப போய் உட்காந்து அவங்கள ஸ்டஃப் பண்ணுவாங்க, இதை சாப்பிடு இதை சாப்பிடு.
ம்.
அந்த மாதிரி பண்ணாம இப்படி நீங்க எடுத்துக்க சொன்னா 3 ஸ்நாக்ஸ் அண்ட் 3 மீல்ஸ் சாப்பிட்றத பிரிச்சு பிரிச்சு குட்டி குட்டியா சாப்பிட சொன்னா அந்த பசியும் அவங்களுக்கு ஒரேடியா எடுக்காது. அப்பப்ப பிரிச்சு சாப்பிட்றதுனால வெயிட்டும் ஒரு ஜாஸ்தியா வந்து போடாது.
முதல் 3 மாதங்கள்ல மேடம் வந்து இந்த மாதிரி குமட்டல், வாந்தி அதிகமாக இருக்கும் பொழுது அதிகமாக பெண்களால் சாப்பிடவே முடியாது. ஆனால் குழந்தைக்கு தேவையான சத்து ஒரு பக்கம் போயிட்டே இருக்கணும் இல்லையா? அதை பேலன்ஸ் பண்ண முடியுமா சரியா சாப்பிடலனா?
அதாவது குழந்தை வந்து ஒரு பாரசைட் மாதிரி, அதுக்கு என்ன வேணுமோ அது பாடியில இருந்து சக் பண்ணி எடுத்துக்கும்.
சரி,
நீங்க சாப்பிடலன்னா உங்க பாடி தான் வந்து அன்ஹெல்தியா இருக்கும், அதுவே வந்து எடுத்துக்கும்.
குழந்தைக்கு எந்த குறைபாடும் இருக்காது, அதனால
முதல் 3 மாதங்கள குழந்தைக்கு தேவையான சத்து ரொம்ப கம்மி. அதனால வெயிட்டே குறைஞ்சாலுமே வந்து மேஜர் பாதிப்பு வந்து வராது. ரொம்ப வெயிட்டு குறையிறது அந்த மாதிரி இல்லாம நார்மலா ஒரு 3ல இருந்து 4 கிலோ எடை குறையிறது.
ஆ.
முக்கியமா வந்து இந்த இரட்டை குழந்தை இருக்கிறவங்கள ரொம்ப வாந்தி எடுத்து சாப்பிடவே முடியாது நிறைய பேரால.
ம்.
உடல் எடை குறையிறதுங்கிறது ஒரு நார்மலான விஷயம். என்னால முதல் 3 மாதங்கள்ல சாப்பிட முடியலன்றது நார்மலான விஷயம். முதல்ல வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் அதை அக்செப்ட் பண்ணணும். எப்போ ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகணும்னா, ஒண்ணுமே சாப்பிடுறது இல்ல, தண்ணி குடிச்சா கூட வாந்தி வருது, இளநீ குடிச்சா கூட வாந்தி வருது அப்படின்ற பட்சத்துல ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போய் ட்ரிப்ஸ் ஏத்தணும்.
ம். சரி மேம், நான் இன்னொரு விஷயத்தை புரிஞ்சுக்கிற முயற்சிக்கிறேன். குழந்தைக்கு ஒரு தாயிடமிருந்து எப்படி அந்த உணவுப் பொருள் இல்லை சத்து வந்து போய் சேருது?
குழந்தைக்கு ஒரு நஞ்சு கொடி இருக்கு இல்லையா, நஞ்சு கொடி இருக்கு அண்ட் அந்த பிளசண்டா கார்டுன்றது ஒரு விஷயம் இருக்கு.
ஆ.
இந்த நஞ்சு கொடி தான் வந்து குழந்தை வந்து சாப்பாடு சாப்பிடுற பிளேட் மாதிரி. ஸோ அது மூலியமா வந்து உங்களுக்கு தாயோட யூட்ரஸ்ல அது அட்டாச் ஆகி இருக்கும்.
ஆ. சரி,
அதுல இருந்து சத்து வந்து அந்த அம்பிலிக்கல் கார்டு வழியா போய் குழந்தைய போய் சேரும்.
ஓகே. இப்போ இந்த சிறு குழந்தை வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது சத்துள்ள உணவுப் பொருட்கள் சாப்பிடணுமா?
அதிகமா வந்து புரதச்சத்து இருக்கிற பொருட்கள் சாப்பிடலாம்.
ஆ.
ஹெல்த்தியான ஃபுட்டு, விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் நிறைஞ்சது சாப்பிட்றதா இருக்கலாம்.
சரி.
டியூரிங் the pregnancy நமக்கு அயன் அண்ட் கால்சியமோட தேவை வந்து அதிகமா இருக்கும். அயனோட சத்து எதுலெல்லாம் அதிகமா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேட்ஸு, ஃபிக்ஸு, முருங்கைக்கீரை, நான் வெஜிடேரியனா இருந்தீங்கன்னா வந்து ஆல் the meats எல்லாத்துலேயுமே இருக்கு.
ம். ம்.
சுவரொட்டி கோட்டோட ஸ்ப்ளீன்ல வந்து ரொம்ப அதிகமா இருக்கு, கல்லீரல்லையும் அதிகமா இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து வாரத்துக்கு 2 வாரத்துக்கு ஒரு முறையோ அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸோ நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அயனோட தேவை வந்து பூர்த்தி ஆகும். இதை தவிர நீங்க அயனும் உங்க டாக்டர் கொடுக்கறத நீங்க சாப்பிடணும். வெறும் உணவு முறை மட்டுமே இல்லை. கால்சியம் வந்து பால், தயிர், சீஸு, மோர் இது எல்லாத்துலேயுமே வந்து இருக்கு. அதெல்லாமும் சாப்பிடலாம். அகத்திக்கீரையிலையும் கால்சியம் அதிகமாக இருக்கு.
Okay ma'am. இந்த மாதிரியான இயற்கையான உணவுப் பொருட்கள் சாப்பிட்றது மட்டும் இல்லாம, ஒரு டாக்டர் வந்து சந்திச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்க மருந்து மாத்திரைகள் கூட கொடுப்பீங்களா?
கண்டிப்பா. நான் 3 மாசத்துக்கு அப்புறமா வந்து ஒரு ஸ்கேன் இருக்கும், என்டி ஸ்கேன். அந்த டைம்ல இருந்து 12 வாரத்துல இருந்து எல்லா பெண்களுக்கும் நாங்க அயன் அண்ட் கால்சியம் டேப்லெட்ஸ் வந்து கொடுப்போம்.
ம்.
முதல் 3 மாதங்கள்ல ஃபோலிக் ஆசிட்னு ஒரு டேப்லெட் கொடுப்போம்.
ம்.
இந்த 3மே வந்து கம்பல்சரியா கொடுப்போம். ஃபோலிக் ஆசிட் பேபியோட முதுகுத்தண்டுல மூளை வளர்ச்சியில எந்த பாதிப்பும் இல்லாம பாத்துக்கும்.
ம்.
அண்ட் அயன் கால்சியம் டேப்லெட் வந்து கர்ப்பிணி பெண்களுக்கான சத்து வந்து கொடுக்கறதுக்கான விஷயம். ஏன்னா பேபிக்கு வந்து அதிகமா வந்து ரத்தம் போகிறது அப்படிங்கிறதுனால கர்ப்பிணிகள் ரத்த சோகைக்கு உள்ளாகுவாங்க.
ம். ம்.
அதை ப்ரிவென்ட் பண்றதுக்கு ரெக்குவயர்மெண்ட்ஸ் ஆஃப் அயன் வந்து அதிகமா இருக்கும் பிரெக்னன்சில. அதை வந்து ரத்த சோகையை ப்ரிவென்ட் பண்றதுக்கு இந்த அயன் டேப்லெட் மிகவும் முக்கியம்.
ஓகே. நீங்க ஒரு சில உணவு பழக்க வழக்கங்களையும் சொல்லிட்டீங்க. இந்த அது தவிர இந்த டேப்லெட்ஸும் எடுத்துக்கணும்.
ஆமா,
இந்த டேப்லெட்ஸ் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் போனா கூட கிடைக்குமா?
தாராளமா கிடைக்கும். எந்த விதமான கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் பிரைவேட் ஹாஸ்பிட்டல்லையும் இது கிடைக்கும்.
ஆனா கண்டிப்பா வந்து போய் ஒரு டாக்டர் சந்திக்கணும் இல்லையா?
கண்டிப்பா. பிரெக்னன்சியை மாத்திரம் வீட்டு முறையில பிரசவமே வந்து இல்லாட்டி ட்ரீட்மெண்ட்டும் யோசிச்சு கூட பார்க்க கூடாது.
ம். மருத்துவருடைய ஆலோசனையிலேயே போயிட்டு இருக்கணும்.
ஆலோசனையில தான் இருக்கணும்.
சரி மேம். அடுத்து இன்னொரு கேள்வி கேட்கிறேன் நான். இந்த குங்குமப்பூ பற்றிய கேள்வி அது. பெண்களுக்கு பொதுவாக நம்ம ஊர்ல இருக்கவங்களுக்கு வந்து குங்குமப்பூ சாப்பிட்டா குழந்தை வந்து அழகா பிறக்கும், கலரா பிறக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு நம்பிக்கை இருக்குது. அதுல உண்மை இருக்குதா? சயின்டிஃபிக்கா அதுல ஏதாவது உண்மை இருக்குதா?
நம்ம முன்னோர்கள் ரொம்ப புத்திசாலிகள்.
ஆ.
ஏதாவது ஒரு உணவை வந்து சாப்பிட வைக்கணும் அப்படின்ற போது அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா ஒரு கதை வந்து அதுக்கு சொல்லிடுவாங்க.
சரி.
குழந்தை வெள்ளையா இருக்குன்னு சொன்னா கண்டிப்பா லேடிஸ் சாப்பிட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டாங்க. அது ஆக்சுவலா வந்து அந்த மாதிரி கிடையாது. மலச்சிக்கலை ப்ரிவென்ட் பண்ணக்கூடியது குங்குமப்பூ. அந்த மாதிரி நம்ம சொல்லிட்டோம்னா கண்டிப்பா வந்து எதுக்கு எனக்கு அப்படின்னு சாப்பிடாம விட்டுருவாங்க.
ஓ.
ஏன்னா அது கொஞ்சம் காஸ்ட்லியான ஒரு விஷயம் வேற.
ம்.
வெள்ளையா பிறக்கும்னா எவ்வளோ இருந்தாலும் வாங்கி வந்து சாப்பிடுவாங்க. ஸோ அதனால அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்.
இது கலருங்கிறது அப்பா அம்மாவோட ஜெனட்டிக்ஸை பொறுத்தது.
ம்.
அப்பா அம்மா என்ன கலர்ல இருக்காங்களோ குழந்தையும் கிட்டத்தட்ட அந்த கலர்ல தான் பிறக்கும். எவ்வளோ குங்குமப்பூ சாப்பிட்டாலும் ஓரளவுக்கு தினம் ஒரு சிட்டிகை அளவுக்கு சாப்பிடலாம்.
ம்.
ஜாஸ்தி போட்டு கலந்து சாப்பிட்டாலுமே வந்து ரொம்ப வந்து மோஷன் வந்து லூஸா போக ஆரம்பிச்சிடும்.
எந்த காலத்திலிருந்து எது வரைக்கும் சாப்பிட்டா நல்லது?
எப்ப வேணா த்ரூ அவுட் the pregnancy எப்ப வேணா சாப்பிடலாம் pregnant குங்குமப்பூ.
ஆ.
அதுலயே நல்ல குவாலிட்டியா வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா சிலதெல்லாம் வந்து ஃபேக்கான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இருக்குது, சும்மா போட்டா கலர் மட்டும் வரா மாதிரி.
ஆ.
ஸோ நல்ல குவாலிட்டி ப்ராடக்ட்ஸ், நல்ல பிராண்ட் வந்து வாங்கி பார்த்து சாப்பிடுங்க.
மேம், அடுத்தது வந்து பெண்களுக்கு வந்து கர்ப்ப காலத்துல பெரும்பாலான பெண்களுக்கு சுகர், ப்ரெஷர் இந்த ரெண்டுமே வந்து கொஞ்சம் அதிகமாயிருது இல்லையா? அதை தவிர்க்கிறதுக்கு அவங்க என்னென்ன சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாது?
சுகர் ப்ரெஷருங்கிறதுக்கு வந்து டியூரிங் the pregnancy வந்து சில பேருக்கு வரலாம். அது அவங்களோட தன்மை, அம்மா அப்பாவுக்கு வந்து இருந்திருக்கலாம், அதனால அது பிரெக்னன்சியில வரலாம்.
ம். ம்.
முன்கூட்டியே சுகரோ பிபியோ இருந்ததுன்னா கிரானிக் ஹைப்பர் டென்ஷன் இல்லை ப்ரீ எக்ஸிஸ்டிங் டயபிட்டிஸ்ன்னு சொல்லுவோம்.
ம்.
அதை தான் நம்ம ப்ரிவென்ட் பண்றதுக்கு உணவு பழக்க வழக்கங்களை மேற்கொள்ள முடியும்.
சரி.
சுகருக்கு என்ன உங்க டயபிட்டிஸ் டாக்டர் சொல்றாங்களோ அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கணும். ரீப்ளேஸ்மெண்ட் டயட் பேசிக்கலி வந்து ஒரு அரிசியில பண்ற இட்லியோ தோசைக்கோ பதிலாக ராகு கம்பு கேழ்வரகு, இதுல ராகி கம்பு கேழ்வரகு இதுல வந்து பண்ற இட்லி தோசை வகைகள், உப்புமா வகைகள், பொங்கல் வகைகள், இந்த மாதிரி நீங்க ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். இல்லை ரெண்டுமே சுகர் தாங்க. ஸோ அதனால இதுக்கும் அதுக்கும் வந்து எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை.
ம்.
சர்க்கரை அளவை குறைத்து சாப்பிடுவது, இல்லை சர்க்கரையே இல்லாமல் சாப்பிடுவது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த மாதிரி விஷயங்கள் தான் நீங்க பண்ணணும்.
ம். ஆனால் ப்ரெக்னன்சி டைமில் இருக்கக்கூடிய சுகர் ப்ரெஷர்னால ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுமா?
டெஃபினட்டா ஏற்படும். டியூரிங் The pregnancy நம்ம கண்ட்ரோல் அதை வச்சிருந்தோம்னா ஓகே.
ஆ.
சப்போஸ் நமக்கு கண்ட்ரோல்ல இல்லை அப்படிங்கிற போது ப்ரெஷர் ரொம்ப அதிகமாயிடுச்சுன்னா உங்களுக்கு பெண்களுக்கு வலிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஐசியூல அட்மிஷன் பண்ண வேண்டியிருக்கும். குழந்தைய அந்த டைம்ல எந்த ஒரு கர்ப்ப காலமா இருந்தாலும் இமீடியட்டா எமர்ஜென்சியா டெலிவரி பண்ணாதான் ப்ரெஷர் நிற்கும் அப்படின்ற மாதிரி காலகட்டம் ஏற்படலாம். அதே மாதிரி சுகருமே பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப அதிகமாக போயிடுச்சுன்னா குழந்தையோட பருமன் அதிகமாயிடும், குழந்தைய சுத்தி இருக்கிற தண்ணி அளவு அதிகமாயிடும், நார்மல் டெலிவரிக்கான சான்சஸ் கம்மியாயிடும்.
ம்.
சப்போஸ் நார்மல் டெலிவரியே நம்ம ட்ரை பண்ணோம்னா அந்த குழந்தையோட தோள்பட்டை வந்து டெலிவரி ஆகிற பாதையில மாட்டிக்கிட்டு குழந்தையை டெலிவரி பண்ண முடியாம வந்து கஷ்டப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சிசேரியன் டெலிவரிஸ்க்கான சான்சஸ் அதிகம். ஸோ எதையுமே கண்ட்ரோல்ல வச்சுக்கணும்.
மேம், அடுத்ததா பழங்கள் பற்றிய கேள்வி. பெண்களுக்கு வந்து ஒவ்வொரு பழம் சாப்பிடும் பொழுது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பழம் சாப்பிடலாமா வேணாமா அப்படின்னு பெரிய குழப்பம் இருக்குது. அதில் நம்ம ஒரு சர்வேல வந்து ஒரு சில பழங்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கிறோம். அந்த பழங்கள்லாம் நான் ஒன்று ஒன்றா உங்கள்கிட்ட கேட்குறேன். அந்த பழம் சாப்பிடலாமா வேணாமா, அதனால எதுவும் பிரச்சனைகள் வருமா அப்படின்னு சொல்லுங்க. எல்லாருமே அது சம்பந்தமான கேள்விகள் நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க. அதனால தான் அந்த கேள்விகள் உங்கள்கிட்ட கேட்குறோம்.
கண்டிப்பா
சரி, மாம்பழம்.
ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கண்டிப்பா சாப்பிடலாம். அளவோடு சாப்பிட்டால் எதுவுமே நல்லதுதான்,
சரி, சீத்தாப்பழம்.
சாப்பிடலாம்.
சரி மேம், கொய்யா.
கொய்யா பத்தி நிறைய கேள்விகள் வரும். ஏன் கொய்யா பிரெக்னன்சியில சாப்பிடக்கூடாதுன்னு எனக்கும் தெரியல. அந்த மாதிரி எதுவுமே கிடையாது.
ஆ. சரி மேம், நாவல் பழம்.
ரீசெண்டா ஒரு பேஷண்ட் வந்து நாவல் பழம் சாப்பிட்டதுனால ப்ளூ பேபி பிறக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க.
ம்.
அதெல்லாம் வந்து அந்த மாதிரி நம்ம என்ன இது டையான்னு நாவல் பழம் சாப்பிட்டோன்னே குழந்தை ப்ளூவா பிறக்கிறது அந்த மாதிரி எதுவுமே கிடையாது.
அது கலரை வந்து கருப்பாகவோ அந்த மாதிரி குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இதை வச்சு கிடையாது இல்லையா?
தாராளமா சாப்பிடலாம். கலர்லாம் கம்மி ஆகாது. ஏற்கனவே சொன்ன மாதிரி அம்மா அப்பா என்ன கலரோ அதே கலர்ல தான் வந்து குழந்தையும் பிறக்கும்.
சரி, சப்போட்டா பழம்.
சாப்பிடலாம்.
பப்பாளி பழம்.
பப்பாளியில நான் சொன்ன மாதிரி பழுக்காத பப்பாளி, பப்பாளி காய் சாப்பிடக்கூடாது.
ம். காய் சாப்பிடக்கூடாது, பழம் சாப்பிடலாம். கிவி பழம், அன்னாசி,
சாப்பிடலாம். அன்னாசியும் சாப்பிடலாம், அளவோடு சாப்பிடலாம், ஒன்றும் ஆகாது.
Okay. Dragon fruit, திராட்சை,
S எஸ் சாப்பிடலாம்.
ஆரஞ்சு,
சளியெல்லாம் பிடிக்காது. உங்களுக்கு அலர்ஜி ஏற்கனவே இருந்தது அப்படின்னா சாப்பிடாதீங்க.
ஓகே. செவ்வாழை,
தாராளமா சாப்பிடலாம், மிகவும் சத்து நிறைந்தது.
பிளம்ஸ், நேந்திரம்பழம், முலாம்பழம்.
சாப்பிடலாம், கண்டிப்பா சாப்பிடலாம். எஸ், டெஃபினெட்லி எனி ஃப்ரூட் சாப்பிடலாம், எந்த ஒரு ப்ராப்ளமுமே வராது.
சரி மேம். ஸோ பெரும்பாலான மக்கள் கேட்டிருந்த கேள்விகள் உங்கள்கிட்ட கேட்டுட்டோம். நீங்கள் சொல்கிறத பார்த்தா எல்லா பழமுமே சாப்பிடலாம் போல இருக்குது, பப்பாளி காயை தவிர.
தாராளமா சாப்பிடலாம். தாராளமா எல்லா பழங்களையும் சாப்பிடலாம், எல்லா விதமான காய்கறிகளும் சாப்பிடலாம்.
ஓகே மேம். மேம், இப்போ பழங்களில் நம்ம பேசின மாதிரி காய்கறிகள்லையும் பெண்களுக்கு வந்து இந்தந்த காய்கறிகள் சாப்பிடலாமா அப்படின்னு ஒரு சில குழப்பங்கள் இருக்குது. ஒரு சில காய்கறிகள் மட்டும் நான் அதை உங்கள்கிட்ட கேட்குறேன். பாகற்காய் சாப்பிடலாமா கர்ப்ப காலத்தில்?
சாப்பிடலாம், அவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தாராளமா சாப்பிடலாம்.
ஓகே. காளான்,
காளானும் சாப்பிடலாம். கரெக்டான கம்பெனியில வாங்கி அது வந்து நல்ல தரமானதா இருந்ததுன்னா சாப்பிடலாம்.
கோவக்காய் சாப்பிடலாமா?
தாராளமா சாப்பிடலாம். நாட்டு காய்கறி எல்லாமே மிகவும் சிறந்தது.
சரி. கிழங்கு வகைகள்,
கிழங்கு வகைகள்ல சில பேருக்கு வந்து வயிறு கொஞ்சம் அப்செட் ஆகும், கொஞ்சம் வயிறு வலி எல்லாம் இருக்கும். ஸோ ஜாஸ்தி கேஸ் வரும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இல்லாம அளவோட சாப்பிடலாம்,
மரவள்ளி கிழங்கு சாப்பிடலாமா நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க. மரவள்ளி கிழங்கு சாப்பிடலாம் இல்லையா?
தாராளமா சாப்பிடலாம் கண்டிப்பா.
சரி. ஸோ இதுலேயும் பதில் வந்து அந்த மாதிரி தான் இருக்குது. எல்லா காய்கறிகளுமே எல்லா கிழங்கு வகைகளுமே சாப்பிடலாம், அதனால பிரச்சனை இல்லை.
எந்த சயின்டிபிக் டேட்டாவும் கிடையாது இதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
ம். சரி மேம். கரும்பு சாப்பிடலாமா?
கரும்பு சாப்பிடும்போது அந்த இழுத்து கரிச்சு சாப்பிட்றதுனால என் குழந்தையை பாதிக்குமான்னு கேட்பாங்க.
ஆ.
அந்த மாதிரி எதுவுமே கிடையாது.
சரி. ஆ.
கண்டிப்பா பண்ணலாம். நீங்க சாப்பிட்றதுனால உங்களோட பிஹேவியர், சாப்பிட்ற பிஹேவியர்னால குழந்தை எதுவும் அஃபெக்டும் ஆக போகிறது கிடையாது.
கரும்புலாம் வந்து கொஞ்சம் சூடு உடலுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால தான் பயப்படுறாங்கன்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு சுகர் இல்லாத வரைக்கும் தாராளமா கரும்பு சாப்பிடலாம்.
ஓகே. இளநீர் குடிக்கலாமா?
தாராளமா இளநீர் குடிக்கலாங்க. இளநீர் வந்து ஒரு இயற்கையான வந்து ஒரு ORS.
ஆ. ஆ.
அதாவது இந்த கர்ப்ப காலத்துல வந்து உங்களுக்கு எந்த எந்த சத்துக்கள்லாம் சிலதெல்லாம் குறையும் இல்லையா, உப்புச்சத்து, அதெல்லாம் வந்து உடனே ரீப்ளேஸ் பண்ணிரும்.
ம்.
இளநீர் வந்து காலையில ஒரு 11 மணிக்கு வெய்ய நேரத்துல குடிக்கிறது நல்லது. சுகர் இருக்கிறவங்க கூட வந்து once or twice in a week வந்து குடிக்கலாம்.
ம்.
அதுக்கப்புறம் அவங்களோட சுகர் லெவல் எவ்வளோ இருக்குன்றதை பார்த்துக்கிறது அவசியம். ஸோ அதனால வந்து குழந்தைக்கு தலைமுடி நல்லா ஸ்ட்ராங்காக வரும், இல்லை வந்து எனக்கு சளி பிடிக்கும் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டா வந்து தவறான கருத்துகள்.
ம். பனங்கிழங்கு சாப்பிடலாமா?
பனங்கிழங்குன்றது ஒரு கார்போஹைட்ரேட், ஒரு கிழங்கு தானே, கண்டிப்பா சாப்பிடலாம்.
ஆமா.
எதுவுமே வந்து சாப்பிடக்கூடாதுன்னுலாம் எதுவுமே இல்லை.
மேம், கடைசியா ஒரு கேள்வி. பெண்கள் வந்து குழந்தை பிறந்த பிறகு சில நேரங்களில் பிறந்த குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்க கூட பால் இல்லாமல் அவதியெல்லாம் படுறாங்க சில நேரங்களில். ஸோ வந்து தேவையான அளவுக்கு குழந்தைக்கு தேவையான அளவுக்கு தாய்ப்பால் இருக்கிறதுக்காக குழந்தை பிறப்பதற்கு முன்பே, அதாவது டெலிவரிக்கு முன்பாகவே அவங்க ஏதாவது தயாராகணுமா? மதர் ஹார்லிக்ஸ் போன்ற உணவுப் பொருட்கள் எடுக்கிறது, இல்லை வேற ஏதாவது உணவுகள் சேர்த்துக்கிறது, அது எதுவும் செய்யணுமா?
என்கிட்ட வர பேஷண்ட்ஸ் எல்லாருக்குமே தெரியும், நான் எந்த ஒரு விதமான புரதச்சத்து பானங்கள் கிடைக்குது இல்லையா, அது எதுவுமே நான் அட்வைஸ் பண்ண மாட்டேன்.
ஆ ஆ ஆ சரி.
உங்களுக்கு வேணும்னா நீங்களா எடுத்துக்கோங்கன்னு சொல்லுவேன். எந்த ஒரு பிராண்டையும் குறிப்பிட்டு நான் சொல்ல விரும்பல.
ஆ
எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா புரதச்சத்தோட அளவு ரொம்ப கம்மியாக இருக்கும், சர்க்கரையோட அளவு மிகவும் அதிகமாக இருக்கும்.
சரி.
அவங்க சொல்லியிருப்பாங்க full of vitamins, minerals, makes babies health stronger, bone stronger, அந்த மாதிரி எல்லாம்.
ம் ம்
அது அவங்க கொடுக்குற அந்த மினிமல் அளவு, அந்த இருக்கிற 1 or 2 டீஸ்பூன்ஸ்ல ரொம்ப மினிமல் அளவு தான் இருக்கும். அதனால அந்த மாதிரி கிடையாது. சில பேருக்கு பால் குடிக்க பிடிக்கல அப்படின்னா அந்த பானங்களை மிக்ஸ் பண்ணி குடிக்கிறது ஓகே, அது அவங்களோட பர்சனல் சாய்ஸ். பட் இதை கண்டிப்பா சாப்பிட்டே ஆகணும். நிறைய பேர் இன்னமும் நம்ம ஊர்ல இருந்து அந்த ஒரு குறிப்பிட்ட பானம் நீங்க சாப்பிட்டீங்கன்னா தான் வந்து கர்ப்ப காலம் வந்து முழுமை அடைஞ்ச மாதிரியே இருக்கும்.
ம் ம் ம்
ஸோ அந்த மாதிரி வந்து நான் அட்வைஸ் பண்றதே கிடையாது.
சரி.
அதுக்கு பதிலாக நம்ம ஊர்ல இருக்கிற சத்து மாவு கஞ்சி நான் வந்து வாங்கி குடிக்க சொல்லுவேன்.
ம் ம்
எல்லா பேஷண்ட்ஸும் என் பேஷண்ட்ஸை வந்து நீங்க இதுக்கு பதிலாக நீங்க வீட்டுல சத்து மாவு கஞ்சி வந்து போட்டு அதுல எல்லா நவதானியங்களும் இருக்கும், பாதாம் எல்லாமே போட்டு அரைப்பாங்க, அது வந்து மிகவும் நல்லது.
ம்
உங்களுக்கு ராகி ஃபைபரும் வந்து வரும் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து நீங்க என்ன கேட்டீங்கன்னா, இந்த தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு முன்னாடியே ஏதாவது பண்ணணுமான்னு. சரி, தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு நீங்க முன்னாடியே எந்த ஒரு ப்ரிப்பரேஷனும் ஸ்பெசிஃபிக்கா பண்ணணும்னு வந்து இல்லை. நீங்க ஒரு நல்ல ஒரு கவுன்சிலிங் மாத்திரம் நீங்க எடுத்துக்கலாம். தாய்ப்பால் எப்படி கொடுக்கலாம், தாய்ப்பால் கொடுக்கறதுக்கு ஒரு கொஞ்சம் கஷ்டமான விஷயம்ன்றதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். எடுத்த உடனே எல்லாருக்குமே வந்து ஈஸியா வந்துராது அப்படின்றது புரிஞ்சுக்கணும். குழந்தை பெத்து முடிச்ச உடனே வந்து பிளசண்டான்ற அதாவது நஞ்சுக்கொடி வெளியில வந்ததுக்கு அப்புறமா ஈஸ்ட்ரஜன் ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன்ஸ் கம்மியாகும் போது இயற்கையா ப்ரொலாக்டின்ற ஹார்மோன் அதிகமாகி தாய்ப்பால் சுரக்க ஆரம்பிக்கும். குழந்தை பிறந்த உடனே தான் வந்து அது சுரக்க ஆரம்பிக்கும். ஒவ்வொரு தாயுமே வந்து டியூரிங் the pregnancy இயற்கையே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிரும். ரொம்ப சில பேருக்கு தான் தாய்ப்பால் சுரக்காத மாதிரி இயற்கையில வந்து ப்ராப்ளம்ஸ் இருக்கும். முக்காவாசி பேருக்கு இது நேச்சுரலா நடக்கக்கூடிய ப்ராசஸ் இது. ஸோ அந்த டைம்ல நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, பிளென்டியா அது வெறும் மேக்ஸிமம் தண்ணி தானே. ஸோ நிறைய தண்ணி குடிக்கணும். ஒரு நாளைக்கு 3லேருந்து 4 லிட்டர் நிறைய தண்ணி குடிக்கும். தாய்ப்பால் கொடுக்கறதுக்கு முன்னாடியும் அதுக்கப்புறமும் வந்து தண்ணி வந்து எடுத்துக்கிறது மிகவும் அவசியம். தண்ணி இல்லைன்னா மோர், இளநீர் எது வேணா நீங்க வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து சில விஷயங்கள், சில ஸ்பெசிஃபிக் ஃபுட் லாக்டோகாக்ஸ்ன்னு சொல்லி, அதாவது தாய்ப்பாலை சுரக்கிறதுக்கு அதிகப்படுத்துறதுக்கான சில ஸ்பெசிஃபிக் உணவுகள்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்ல பூண்டு நிறைய கொடுப்பாங்க. பூண்டும் வெல்லமும் வந்து வாட்டிட்டு அதை வந்து உருண்டையா பிடிச்சி குடிப்பாங்க. ஓட்ஸ் நிறைய பேருக்கு தெரியாது, ஓட்ஸ் வந்து அருமையான வந்து ஒரு தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் நிறைய கிரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ், வெந்தயம் வந்து ஊற வச்சுட்டு அதை நீங்க சாப்பிட்டீங்க அப்படின்னா அதுலயுமே நல்லா வந்து தாய்ப்பால் சுரக்கும். இதை தவிர நாங்க வந்து சதாவரின்னு ஒரு இயற்கையான ஒரு ஆயுர்வேதிக் பவுடர் ஒன்று எழுதி கொடுப்போம். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா அதை பாலில் கலந்து குடிச்சிங்கன்னா உங்களுக்கு தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு அதிகம் சான்ஸ் இருக்கு. நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க பால் குடிச்சாதான் பால் வரும்னு, அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. தண்ணி குடிச்சாலே உங்களுக்கு நிறைய ஹைட்ரேஷன் அது இருந்தாலே பால் நல்லா அருமையாக வரும். பாடியில இருக்கிற புரோட்டீன்ஸு, விட்டமின்ஸ் எல்லாமே கலந்த ஒரு விஷயம்தான் பால். ஸோ அது வந்து பால் குடிச்சாதான் பால் வரும்ன்றதெல்லாம் கிடையாது.
Okay ma'am, thank you so much. கர்ப்ப காலத்தில் பெண்கள் சாப்பிட வேண்டிய உணவுகள், சாப்பிடக்கூடாத உணவுகள் பற்றி நிறைய கேள்விகள் கேட்டோம். எல்லா கேள்விகளுக்கும் ரொம்ப பொறுமையாக அழகாக பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி மேம். நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.
மிக்க நன்றி. Thank you so much.
Thank you. இந்த வீடியோவை இது வரைக்கும் முழுமையாக கடைசி வரைக்கும் பார்த்த நம்ம சேனல் வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாம் ரொம்ப பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல எழுதுங்க. நாங்கள் கேட்ட கேள்விகள், அதற்கான டாக்டர்கிட்ட வந்த பதில்கள், உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல எழுதுங்க. இந்த வீடியோவை கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு குறிப்பாக நீங்கள் வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நான் இன்னொரு நல்ல வீடியோவில், பிரயோஜனமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வில்சன். நன்றி, வணக்கம்.